ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாண வீட்டு சாம்பார் எப்படி செய்யறங்கிறத இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறீங்க. அது பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்டில் செய்யற சாம்பார் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் செய்யறதை விட அங்கே பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்டில் சாப்பாடு சமைக்கிறது அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அந்த சாம்பார் வீட்டில் எப்படி சமைக்கிறது அப்படின்னு தான் இன்னைக்கு பார்க்க போறீங்க. எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறந்துடாம பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பார்த்தீங்கன்னா இப்போ சாம்பார் வைக்கிறது வந்து நான் பருப்பு வந்து எடுத்திருக்கேன். ஒரு 100 கிராம் அளவுக்கு வந்து பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ வந்து கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பருப்பு பார்த்தீங்கன்னா கழுவி எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு கூட வந்து பூண்டு, வெங்காயம், காயம் மூணையும் சேர்த்துக்கிறேன். அப்படியே மஞ்சத்தூளும் கொஞ்சமாக எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். பருப்பை இப்போ வேக வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா பருப்பு வேக வச்சாச்சு. அடுத்து வந்து சாம்பாருக்கு தேவையான காய்கறிலாம் நம்ம போய் கட் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ வந்து காய்கறிலாம் கட் பண்ணிக்கலாம். சாம்பாருக்கு நான் என்னென்ன காய்கறி எடுத்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய் வந்து பாதி மாங்காய் இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா சாம்பாருக்கு வந்து காய்கறி எல்லாமே கட் பண்ணியாச்சு. பருப்பும் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெந்து நல்லா கடைஞ்சி வச்சாச்சு துவரம் பருப்பை. இப்போ இறக்கி வச்சுட்டு நம்ம சாம்பார் இப்போ தாளிச்சிடலாம். பார்த்தீங்கன்னா எண்ணெய் சட்டி ஹீட் ஆகிடுச்சு, எண்ணெய் ஊற்றிடலாம். பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து ஹீட் ஆகிடுச்சு. தாளிக்கிறது வந்து கடுகு, வெந்தயம், ஜீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெயில் சேர்த்துடலாம். அப்படியே 4 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கிறேன். பார்த்தீங்கன்னா கடுகு, வெந்தயம், ஜீரகம் எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா சவந்துடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து கட் பண்ணி வச்சுக்கிற காய்கறி சேர்த்துடலாம்.
காய்கறிலாம் நல்லா வந்து எண்ணெயில் வதக்கி விட்டுடலாம். பார்த்தீங்கன்னா காயெல்லாம் நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். சாம்பார் தூள், மிளகாத்தூள், பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சை பழ அளவுக்கு வந்து புளி எடுத்து கரைசி வச்சிருக்கேன். இப்போ வந்து நம்ம வதங்கிக்கிட்டு இருக்கிற காய்கறிகளோடு சேர்த்துடலாம். இப்போ தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சாம்பார் நல்லா கொதியட்டும், நம்ம மூடி வச்சிடலாம். பார்த்தீங்கன்னா தாளிச்சு ஊற்றி நல்லா குழம்பு வந்து கொதிஞ்சிட்டு இருக்கு பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து வேக வச்சு வச்சிருக்க பருப்பை சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா பருப்பும் நல்லா வந்து மசிச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த பருப்பு சேர்த்துடலாம். இப்போ வந்து வேக வச்ச பருப்பையும் சேர்த்தாச்சு குழம்பு கூட. இப்போ வந்து சாம்பார் வந்து கொதிக்கட்டும் நல்லா. சாம்பார் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கொதிஞ்சிட்டு இருக்கு பாருங்க. செம வாசமாக இருக்குது, சூப்பராக வந்திருக்கு சாம்பார். காயும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு பாருங்க எல்லாம். இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துக்கிட்டு நல்லா வாசமாக இருக்கும். அதனால் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் இருந்தால் சேர்த்துங்க, இல்லாட்டினா வேண்டாம். பார்த்தீங்கன்னா சாம்பார் வந்து ரெடி ஆகிடுச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா கல்யாண வீட்ல செய்கிற ஸ்டைலில் வந்து இன்றைக்கி வந்து சாம்பார் வச்சுருக்கு. ரொம்ப சூப்பராக வந்திருக்கு, அருமையாக இருக்குது. நீங்களும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரியே சாம்பார் வந்து செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.